வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் building மட்டும் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அட்டகாசமாக சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக வீடியோவை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு நீங்கள் சும்மா நடந்து போகிற தூரத்தில் மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல தெற்கு பார்த்த மனையில் வீட்டை ஃபுல்லாக டேரெக்ஷன் ஃபுல்லாகவே கிழக்கு பார்த்து திருப்பி ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சைடில் காம்பவுண்டோடு எடுத்து அட்டகாசமாக அருமையாக வாஸ்து பார்த்து ஹை குவாலிட்டியாக நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் மட்டும் building, மற்றதெல்லாம் வந்து சைடில் காம்பவுண்டோட விட்டுருக்காங்க. முன்னாடி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு கார் பார்க்கிங், நல்லா பெரிய கார் பார்க்கிங், பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வெளியில் வந்து ஒரு காமன் ஒரு பாத்ரூம், காமனாக ஒரு பாத்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வீட்டை ஃபுல்லாகவே தெற்கு பார்த்த மனையில் வீடு ஃபுல்லாகவே டேரெக்ஷன் ஃபுல்லாகவே கிழக்கு பார்த்து திருப்பிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் சைடில் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எடுத்துடுறாங்க. சேஃப்டி கேட்டு முன்னாடி நல்லா ஒரு தரமாக ஒரு சேஃப்டி கேட்டு, மெயின் டோர் நிலையெல்லாம் தேக்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரன் ஆனோடனே ஹாலு, ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஹால் சைஸில் சூப்பராக டிவி ஷோகேஸ்லாம் ஃபிட் பண்ணி அருமையாக பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் ரெண்டு கோட் பார்த்து நல்லா லைட் கலரில் சூப்பராக பார்க்கவே செம்மையாக இருக்கிற மாதிரி அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹாலில் ரெடிமேடாக கன்னி மூலையில் ஒரு ரெடிமேடாக பூஜை ரூமும் டிவி ஷோகேஸும் ஒரு வால் ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டிவி ஷோகேஸ் மட்டும் தனியாக பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்கவே தெரியும். வீடு வந்து ஃபினிஷிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்க முழுக்க வாஸ்து பார்த்து, அதாவது தெற்கு பார்த்த மனையில் வாஸ்துக்காண்டி கிழக்கு பார்த்து திருக்கியிருக்காங்க. அந்த வாஸ்துக்காண்டி ஈசானி மூலையில் கரெக்டாக வெளியில் வந்து பார்த்திங்கன்னா போரெல்லாம் வெளியில் வீட்டுக்கு வெளியில் வந்துடும். முந்நூற்றி அறுபது அடி தான் போர் போட்டிருக்காங்க. ஆறு இன்ச் போரு. தண்ணி சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு இப்போ பின்னாடி சைட்லலாம் ஒன்றரை அடி விட்ருக்காங்க. அதெல்லாம் தளம் போட்டு கொடுத்துட்றாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு, கிச்சன் பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். கிச்சன் சிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஆர்ஓ வாட்டர் போடுறதுக்கு, மிக்ஸி கிரைண்டர் வைக்கிறதுக்கு தனித்தனி ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்து நல்லா அருமையாக வால் டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. டோர் எல்லாம் பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டியாகவே போட்டிருப்பாங்க. டைல்ஸ்லாம் நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற மெட்டீரியல் ஃபுல்லாகவே டைல்ஸ்லாம் நாலுக்கு ரெண்டு டைல்ஸு நீங்கள் இந்த இதில் பார்க்குறப்பே தெரியும். அதேமாதிரி அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரிவேரில் போட்டிருப்பாங்க. வால் மிக்சர் எல்லாமே ஜாக்குவாரில் போட்டிருப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்தமாக ஒரு இடம் வாங்கி நம்ம எப்படி என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து தரமாக அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கீழே தண்ணி பட்டாலும் வழுக்காது. நம்ம பெட்ரூமுக்கும் நம்ம பாத்ரூமுக்கும் ஒரு மூணு இன்ச்சு கேப் கீழே இறக்கி தண்ணி பாத்ரூம்லேருந்து வெளியில் நம்ம பா பெட்ரூமுக்கு வராத அளவுக்கு கீழே இறக்கி தான் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாயு மூலையில் எக்ஸ்ட்ரா வந்து இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ப்ரொவிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வாயு மூலையில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அதுலேயும் ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நான் நல்ல ஐடியா பண்ணி வாஸ்து பிரகாரம் சூப்பராக நம்ம கஸ்டமருடைய மனநிலையிலேருந்து வா ஐடியா பண்ணி நல்லாவே தரமாக கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். அது வந்து பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் ஒரு கெஸ்ட் பெட்ரூம், அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோடுக்கு அறிவுத்திருக்கோயில் பைபாஸுக்கு மெயின் ரோட்டுக்கு இருக்குது அப்படின்னால அறுபத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். வீடு வந்து ஃபினிஷிங் சூப்பராகவும் இருக்கும், ஒர்க்கும் நல்லாயிருக்கும். டைம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக டைம் எடுத்து நல்லா கை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. வீடு தரமான வீடு. நீங்கள் அறிவுத்திருக்கோயில் இந்த ஆர்எம் காலனி சரௌண்டிங்கில் அறிவுத்திருக்கோயில் பைபாஸில் ரொம்ப பக்கமாக வீடு பார்க்குறவங்க தாராளமாக வந்து வீட்டை வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூம்லேயும் இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் எல்லாமே பாரிவேர் தான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வால் மிக்சர்லாம் ஜாக்குவார் தான், நம்ம சொன்ன மாதிரி தான் நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. தாராளமாக இந்த வீட்டை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.